அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ ஒருவங்களுக்கு திருமணம் காலதாமதமாவது இல்லை திருமணம் நடக்கலை என்றால், இப்போ கோச்சார அடிப்படையில் அவங்களுக்கு திருமணம் எப்போது நடைபெறும் என்ற அடிப்படையில் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் கோச்சார ரீதியாக குரு பார்வை 2, 4, 7, 8, 10 ஆகிய இடங்களில் அவங்க ராசி மேல் குரு பார்வைப்படும் போது அந்த ஜாதகருக்கு திருமண யோகம் கைகூடி வரும். இந்த ஜாதக, அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். இதன் அடிப்படையிலேயே அவங்களுக்கு, அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் இல்லாமல் கோச்சார அடிப்படையில் அவங்களுக்கு திருமணம் காலம் கூடி வர காலம். இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தால் அவங்களுக்கு திருமணம் நடைபெற்றுவிடும். கருத்தில் கொள்ளுங்க. திருப்ப சொல்கிற, கோச்சார ரீதியாக ஒரு ஒரு ஜாதகத்தில் அவரவர் ராசிக்கு 2, 4, 7, 8, 10 இந்த இடங்களை குரு பார்க்கும்போது அவங்களுக்கு திருமணம் கூடி வரும் காலம். இந்த காலகட்டத்தில் அவங்க முயற்சி எடுத்தால் அவங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். அதே போல் நம்மளுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தில் திருமணம் கைகூடும் காலம் பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு சுக்கிர புத்தி, அதாவது எந்த கிரகம் தசை நடத்தினாலும் அந்த கிரகத்தில் சுக்கிர புத்தி வரக்குள்ள அந்த ஆண்மகனுக்கு திருமணம் நடந்துடும் ஜாதக கட்டத்தின் அடிப்படையில். அதே போல் பெண்களுக்கு எந்த கிரகம் தசை நடத்தினாலும் அதில் குரு புத்தி வரக்குள்ள அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை கைகூடி வரும். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா ஒரு ஒரு தசையிலையும் 9 புத்திகள் வரும். அந்த 9 புத்திகளில் ஆணுக்கு சுக்கிர புத்தியும் பெண்ணுக்கு குரு புத்தியும் வரக்குள்ள அவங்களுடைய பிறப்பு ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இப்போ திருமணம் தடைப்பட்டு வரவங்க உங்கள் ஜாதக கட்டத்தை பாருங்கள். அது அடிப்படையிலேயே நீங்கள் பயன்பெறலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இறையருளால் திருமண பாக்கியம் ஏற்படும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளம்.